வணக்கம், welcome to good luck channel. இன்றைக்கி குட் லக் சேனலில் சுக்கு காப்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மருந்து சுக்கு காப்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தலைவலிக்கு நல்லது. அதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோம். இது ரெண்டு பேர் குடிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு கொதிக்க விடணும். தண்ணி ஊற்றியாச்சு. சுக்கு பவுடர் ரெண்டு ஸ்பூன், இது வீட்டிலே தயார் செஞ்சது. சுக்கு பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணலாம். போட்டாச்சு. அது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தால் அதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா பனை வெல்லம் போட்டுக்கலாம், இல்லாட்டி சர்க்கரை ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். கொதிச்சதுக்கு இப்போ பாருங்கள், சுக்குட்டி கொதி வந்துருச்சு. இப்போ நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். நாட்டு சர்க்கரை கரைஞ்சு எடுத்துடலாம். நாட்டு சர்க்கரை கொதிச்சோன்னே ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுக்கு காப்பி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு வயிற்று வலியாக இருந்தாலும் ஏதாவது சாப்பிட்டாலும் அதை வந்து சுக்கு காப்பி குடிச்சா சரியாக போயிடும். இந்த சுக்கு காப்பி பவுட்ரு எப்படி செய்யறதுன்னு நான் இன்னொரு வீடியோ போடுறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். பாய். பிடிச்சிருந்தா குட் லக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.